Hi friends, welcome to Idhazhya kutty channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்ப டேஸ்டியான சுவையான chana masala தான் பார்க்க போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதை கூட வந்து ஒரு பேனில் வந்து எண்ணெய் ஒரு 2 டீஸ்பூன் ஊற்றிக்கலாம். அதோடு வந்து சோம்பு, ஜீரகம், 2 ஏலக்காய், பட்டை இது எல்லாமே போட்டு நம்ம நல்லா வந்து தாளித்து விட்டுறலாம். தாளிச்சதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் நம்ம எடுத்து அதையும் நல்லா வதக்கிக்கலாம். வதக்குனதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி அதையும் எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணதுக்கப்புறம் வந்து நல்லா வதக்கினதுக்கப்புறம் ஒரு 5 முந்திரி அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் அதையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். நீங்கள் வந்து சப்போஸ் நிறைய நிறைய எக்ஸ்ட்ரா வந்து வைக்க போகிறீங்க அப்படின்னா வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா முந்திரி வந்து சேர்த்துக்கோங்க. இதோட வந்து ஒரு மூடி தேங்காய் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கி நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதை ஒரு பிளேட்டில் தனியாக எடுத்து வச்சுருங்க. அதே பேனில் வந்து ஆயில் விட்டு 2 டீஸ்பூன் ஆயில் விட்டு அதோட பட்டை, கிராம்பு 2, நட்சத்திர சோம்பு, இலை, பிரியாணி இலை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதோட ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்து அதுலேயே ஆட் பண்ணி நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம ஆட் பண்ணி அதையும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். வதக்கி எடுத்ததுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள் இதெல்லாமே போட்டு ஆட் பண்ணி அதை பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிடலாம். வதக்கினதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வந்து வதக்கி வச்சுருக்கிறத வந்து நல்லா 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 பேஸ்ட்டாக வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறம் வந்து அதை நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துடலாம். வதக்கி எடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து தேவையான அளவு வந்து சுண்டல் நைட்டே வந்து ஊற போட்டு அதை ஒரு 3 விசில் விட்டு நம்ம வச்சுருக்கோம். அதை நல்லா விசில் ஆனதுக்கப்புறம் இதோட எடுத்து அந்த தண்ணியோடையே சேர்த்து வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணதுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி உப்பு போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இது கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவு உப்பு போதும், காரம் போதும் அப்படின்னா அதோட விட்டுட்டு நம்ம கொதிச்சு கொத்தமல்லி இலை போட்டு இறக்கிடலாம். இறக்குனதுக்கப்புறம் இந்த மாதிரி கொதிச்சு வந்து இது மாதிரி கொதிச்சு வந்ததுக்கப்புறம் ஒரு 5 மினிட்ஸ் வந்து சிம்மில் வச்சு இறக்கி இறக்கி நீங்கள் ஒரு சப்பாத்தியோடு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இது மாதிரி மறக்காமல் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.